வணக்கம். P.K.N செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் மற்றும் மண்டலக்குழு தலைவர் தி மு தனியரசு ஆகியோர் பருவமழை வருவதற்கு முன்பாக குளம் அமைக்கும் பணியை விரைவாக முடிக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டனர். திருவொற்றியூர் ஏழாவது வட்டத்தில் கார்கில் நகரில் சுமார் 10 கோடி ரூபாய் மதிப்பில் குளம் சீரமைக்கும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது. அதனை திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் மற்றும் மண்டலக்குழு தலைவர் தி மு தனியரசு குளம் சீரமைக்கும் பணியை பார்வையிட்ட பொழுது ஆகாய தாமரை படர்ந்திருப்பதை பார்த்து உடனடியாக அவற்றை அகற்றுமாறு உத்தரவிட்டனர். மேலும் வடகிழக்கு பருவமழை வருவதற்கு முன்பாக துரிதமாக குளம் பணியை முடிக்க வேண்டும் என்றும், ஏனென்றால் தாழ்வான பகுதியில் உள்ள அனைத்து மழைநீர் கார்கில் நகரில் தேங்கும் என்பதால் பணியை துரிதமாக முடிக்க வேண்டும் என அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டனர். மேலும் அதிகாரிகள் ஜோனல் ஆபீசர் விஜயபாபு மற்றும் உதவி பொறியாளர் மஞ்சுளா ஆகியோர் உடனிருந்தனர்.
வண்டி ஃபார்ம் பண்ணிட்டு டாய்லெட் போடலாம்.
டாய்லெட் அங்கேயே போகலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
நமக்கு சுற்றி வரவங்க டாய்லெட் போடணும், அந்த இடத்துக்கு டாய்லெட் போயிடுவாங்க.
ஆமா, வாக்கிங் யூஸ் பண்றவங்களுக்கு ஒரு டாய்லெட் இல்லைன்னா எல்லாருமே வந்து அந்த பப்ளிக் ஏரியாஷனே
ஈஸியாக இருக்கும். ஆமாம், இங்கே வந்து ஆமாம் நாசமாயிடும்.
பப்ளிக் வந்துடும். இங்கே வந்தால் பப்ளிக் வந்துடும். அங்கே போகிறது கரெக்டு தான்.
சரி, ஆமாம், ரோடு மேலே
வண்டி மேலேயே ரோடு வரும்.
ஆமாம், ரோடு வந்து வாக்கிங்
வருது வாக்கிங்
அது
போகிற மாதிரி இருக்கும்.
வாக்கிங் போகிற மாதிரி.
இல்லாமல் சுற்றி செயின் லிங்க் ஃபென்சிங் போடுறதுனால இப்போ எர்த்ஒர்க்கில் இன்க்ளூட் பண்ணணுமா வேணாமான்னு தெரியல. இப்போ வந்து எஃப்எம்பி நான் தரேன். எஃப்எம்பி வந்து இந்த இடம் ஃபுல்லாகவே சப்ஸ்டேஷன் கொடுத்துருக்காங்க. அந்த பிளைன்ஸ் ஏரியா.
EB
ஆமாம் ஆமாம், அங்கே அந்த அந்த ட்ராக்கு.
அவங்க இடம் கொடுத்துடலாம், அவங்க இடம் கொடுத்துடலாம்.
அங்க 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 நீ போகணும், நீ ரோட்டுக்கு அந்த பக்கம் போகணும்.
அவங்க தேவை கிடையாது. நீங்கள் அதெல்லாம் சப்ஸ்டேஷன்
ஸ்ட்ரெயிட்டாக நல்லா இருக்கும் சார். ஏரியா அவங்களுக்கு ஒரு உள்ள மாதிரி ஒரு ஃபார்ம் மாதிரி போடலாம்.
சப்ஸ்டேஷன் அவங்க அப்படியே கொடுத்துடலாம், அவங்க டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
அவங்க இடத்த போய் தொட்டா பிரச்சனை இல்லை.
இது ஸ்ட்ரைட் பண்ணுறது நம்ம ஸ்ட்ரைட் பண்ணிக்க வேண்டியதுதான். இந்த சப்ஸ்டேஷன் அவங்க யூஸ் பண்ணிக்கிற மாதிரி.